நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சம்ப் அண்ட் ஓவர் டேங்க், அதாவது தண்ணீர் தொட்டியோட டிசைன் எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். W H O World Health Organization ஒரு தனி மனிதனுக்கு ஒரு நாளைக்கு hundred to one fifty litres per day வந்து தண்ணீர் தேவைப்படுதுன்றாங்க. இதிலே வந்து cooking, drinking, bathing, showering, cleaning, cloth washing சொல்லிட்டு எல்லாமே வந்து இன்க்ளூட் ஆகும். அப்போது நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அஞ்சு இன்ட்டு அந்த ஒன் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் போட்டிங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் வந்து பர் டேக்கு வந்து தேவைப்படுது மேக்ஸிமம். இதுக்கப்புறம் உங்கள் கையில் தான் இருக்குது எத்தனை நாள் நீங்கள் வந்து சர்ப்ளஸாக தண்ணி தேவைப்படுது, ரெண்டு நாளாக, மூணு நாளாக, இல்லை ஒரு வாரத்துக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணி அதை மல்டிப்ளை பண்ணி நீங்கள் வந்து டேங்க் டிசைன் பண்ணலாம். இப்போ நான் சொன்னது சம்பு ப்ளஸ் ஓவர் டேங்க் ரெண்டும் சேர்த்து தான் சொன்னேன். தென் ஃபைனலாக சம்போட மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், பட் இருந்தாலும் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு நமக்கு டேங்கோட வால்யூம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். வால்யூம்க்கு வந்து மூணு பேராமீட்டர்ஸ் வந்து தேவைப்படும். லென்த்து, பிரெத்து, ஹைட், அதாவது நீளம், அகலம், உயரம். இந்த மூணு வேல்யூ நீங்கள் வந்து ஃபீட்டில் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து கியூபிக் ஃபீட்னு வரும். ஒரு cubic feet into twenty eight point three one litres வந்து வரும். மீட்டரில் எடுத்தீங்க அப்படின்னா எம் கியூப் கியூபிக் மீட்டர்னு சொல்லிட்டு வரும். ஒரு cubic metre into thousand litres போட்டிங்கன்னா எத்தனை லிட்டர்ஸ்னு சொல்லிட்டு வந்துடும். இந்த மாதிரி செப்டிக் டேங்கோட கால்குலேஷன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.